ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا محمد وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قل للمؤمنين يغضن من أبصارهن يحفظن فروجهن. صدق الله العلي العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم من تشبه بقوم فهو منهم. அந்த சராசரத்தை படைத்து பரிமாறித்த ஏக இறைவனுக்கு எல்லா புகழும். ஆமீன். அன்பானவர்களே, பெண்ணியத்தின் கண்ணியம் என்று சொன்னால் ஆடை என்பது மனித இனத்திற்கும் மிருக இனத்திற்கும் உள்ள ஒரு வேறுபாட்டை கொடுக்கிறதாக இருக்கிறது. அந்த மனிதன் மனிதனாக அடையாளம் காண்பதற்கு ஆடை முக்கிய முடிவு பகுதிகளாக இருக்கிறது சகோதரர்களே. அதுவும் முக்கியமாக பார்த்தோமானால் ஒரு பெண் உடல் முழுவதும் மறைப்பது இஸ்லாம் மார்க்கம் என்று சொல்லுகிறது. அதுதான் தன்னுடைய உடலை பெண்ணியத்தின் கண்ணியம் என்று கூறுகிறது. அது நாம் பார்த்தோமானால் ஒரு பெண் தனது உடலில் உள்ள ஆடைகளை சற்று விலகினாலும் வெட்கப்பட வேண்டும் சகோதரர்களே. எப்படி என்று சொன்னால், ஒரு சஹாபி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று, ஓ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, எனக்கு வலிப்பு நோய் ஏற்பட்டு இருக்கும் போதெல்லாம் என் ஆடை சற்று விலகி போகிறது, அதெல்லாம் சரி செய்வதற்கான எனக்காக துவா செய்யுங்க சகோதரர்கள், துவா செய்யுங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்று கூறுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணி சஹாபி பெண்மணியிடம் கூறுகிறார்கள், நான் உனக்கு துவா செய்ய வேண்டுமா இல்லை மறுமைய சொர்க்கம் கிடைக்கணுமா என்று கூறினார்கள். அதுக்கு அந்த சஹாபி பெண்மணி கூறினார்கள், அந்த வலிப்பு நோய் போவதற்காக எனக்கு துவா செய்யுங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்று கூறினார்கள். இதை சற்று சிந்திக்க பார்க்க வேண்டும் சகோதரர்களே. அந்த சஹாபி பெண்மணி அவர்கள் ஆடை சற்று விழுவதற்கு முன்பே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் துவா கேட்கின்றார்கள். ஒரு பெண் எப்படி பேணுதலாக இருக்கும் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகளா ஃபாத்திமா அவர்கள் தனது தோழி அஸ்மா அவர்களிடம் கூறுகிறார்கள், அந்த ஊரில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகனா ஃபாத்திமா அன்ஹா வந்து தனது தோழி அஸ்மா அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்துள்ளார்கள். என்னவென்று சொன்னால், நான் மறைந்த பிறகு அந்த பெட்டியில் யாருக்கும் என் உடலை காட்டாமல் அந்த அடக்கம் பண்ண வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அதே போன்று ஃபாத்திமா அன்ஹா அவர்கள் மறைந்த பிறகு அஸ்மா அவர்கள் யாருக்கும் தனது உடலை காட்டாமல் அடக்கம் பண்ணிவிட்டார்கள். இதே போன்றுதான் அனைத்து பெண்களும் இஸ்லாமிய பெண் உதாரணமாக ஃபாத்திமா அவர்கள் திகழ்ந்துபட்டார்கள்.
அடுத்தது இக்காலத்தில் நடந்திருக்க வரக்கூடிய ஹிஜாப் சம்பந்தமான குற்றச்சாட்டுகளை தெளிவுபடுத்துவதற்கும் முஸ்லிம் பெண்களுக்கு இடையே ஹிஜாப் சம்பந்தமான விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கும் 2013ஆம் ஆண்டு பிப்ரவரி 1ஆம் தேதி ஹிஜாப் தினம் என்று நடந்திருக்கக்கூடியது. 50க்கும் மேற்பட்ட நாடுகளிலும் ஹிஜாப் தினம் என்று கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த பிப்ரவரி 1ஆம் தேதி ஏன் ஹிஜாப் தினம் என்று கொண்டாடப்படுகிறது என்று சொன்னால், அமெரிக்காவில் ஹிஜாப் அணிந்து வந்த பள்ளிக்கூடத்திற்கு அஜஹாரான் என்ற ஒரு பெண்மணியை அந்த பள்ளிக்கூடம் அடித்து உடைத்தது. அதனால் தான் பிப்ரவரி 1ஆம் தேதி ஹிஜாப் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. ஹிஜாப் போடக்கூடாது. ஹிஜாப் போட்டால் அந்த பள்ளிக்கூடத்து அந்த பெண்மணியை அடித்து சித்திரவதை பண்ணார்கள் சகோதரர்களே. அது அல்லாஹ் தாலா சொல்கிறான், இறை நம்பிக்கை கொண்ட பெண்களே, தங்களுடைய பார்வைகளை பேணிக் கொள்ளட்டும், தங்களுடைய வெட்கத்தை பாதுகாத்துக் கொள்ளட்டும் என்று தன்னுடைய திருக்குர்ஆனிலே அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான். பெண்ணியத்தின் கண்ணியமாக இருக்கக்கூடிய ஹிஜாபை அனைத்து பெண்களுக்கும் தெருவிலும் போட்டு செல்வதற்காக வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.